அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நான் மகாபாரதம் அறிமுகம் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு தேவவிரதன் பிறப்பு, தேவவிரதன் யாரு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம ஆடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. சாந்தனு மகாராஜா அப்படின்னு ஒரு மகாராஜா இருந்தார். அவருக்கு வந்து வேட்டையாடுவதில் ரொம்ப விருப்பம் கொண்டவர். ஒரு முறை அவர் வேட்டையாட செல்கின்ற போது ஒரு அழகான பெண்ணை பார்க்கிறார். இதுவரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு அழகான பெண்ணை அவர் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு அந்த பெண்ணை பார்த்த உடனே அவருக்கு அந்த பெண் மீது விருப்பம். அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த பெண்ணிடம் வந்து நீ என்ன திருமணம் செய்து கொள்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த பெண் அதற்கு வந்து சொல்கிறா, நானும் திருமணம் செய்து கொள்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை உண்டு. அந்த நிபந்தனையை நீங்க ஒத்துக்கொண்டா மட்டும்தான் நம்மளுடைய திருமணம் நடக்கும் அப்படின்னு அந்த பெண் சொல்கிறாள். உடனே இவர் அவருடைய அழகுல மயங்கினால அந்த நிபந்தனை என்ன நிபந்தனைகள் வந்து என்ன இருந்தாலும் நான் ஒத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறார். அப்ப அந்த பெண் என்ன சொல்கிறாள் அப்படின்னா, என்னை திருமணம் செஞ்சு கொண்ட பிறகு செய்து கொண்ட பிறகு நான் எந்த செயல் செய்தாலும் அதை பத்தி நீங்க எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. இந்த உலகமே என்னை வெறுக்கிற அளவிற்கு நான் ஒரு செயல் செய்தாலும் அதை பத்தி நீங்க எதுவுமே கேட்கக்கூடாது. என்னை வந்து திட்டவோ கோபித்து கொள்ளவோ கூடாது. இந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்கொண்டீங்க அப்படின்னா நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு அந்த பெண் சொல்றா. எதுவுமே கேட்கக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவரும் சரி நான் நிபந்தனையை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ரெண்டு பேத்துக்கும் திருமணம் ஆகுது. திருமணமாகி ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க இரண்டு பேத்துக்கும் முதல் குழந்தை பிறக்குது. அந்த முதல் குழந்தை பிறந்த உடனே அந்த பெண் அந்த குழந்தையை கொண்டு போய் ஆற்றுல போட்டுட்டு வந்துடுறாங்க. இதை அவர் பார்க்கிறார். அதை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. ஆனாலும் என்ன செய்ய முடியாது, அந்த பெண்கிட்ட நீ கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து நிபந்தனைக்கு ஒத்துக்கொண்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதனால எதுவுமே கேட்க முடியல அவரால். அடுத்ததாக இரண்டாவது குழந்தை பிறக்குது. அதையும் கொண்டு போய் ஆற்றுல போட்டு வந்துடுறாங்க. இப்படியாக ஏழு குழந்தைகள் பிறக்கின்றன. ஏழு குழந்தைகளையும் பிறந்த உடனே அந்த பெண் போய் ஆற்றுல போட்டுட்டு போட்டுட்டு வராங்க. இதெல்லாம் அவருக்கு மனம் வருத்தமா இருக்கு. இப்படி ஒரு செயலை கூட ஒரு பெண் செய்வாளா, பிறந்த குழந்தையை ஆற்றுல விடுவாங்களா அப்படின்னு அவருக்கு மனசு அந்த செயலை பார்த்து அவர் மனது வேதனை அடைகிறது. எட்டாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை அவருடைய மனைவி ஆற்றுல விடும் பொழுது அவர் கேட்டுறாரு, நீ எல்லாம் ஒரு பெண்ணா, எப்படி இந்த செயலை உன்னால செய்ய முடிகிறது? நமக்கு பிறந்த குழந்தையை நீயே கொன்று போய் இப்படி ஆற்றில போடலாமா? இந்த குழந்தையை போடாத அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட அவருடைய நிபந்தனையை மீறி கேள்வி கேட்டுட்டார். உடனே அந்த பெண் சொல்றா, நான் வந்து இந்த குழந்தையை போட மாட்டேன், நீங்க நிபந்தனையை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு உங்களை விட்டு பிரிகிறேன் அப்படின்னு வந்து அந்த பெண் மனைவி அவருடைய மனைவி வந்து சொல்லும்போது, நீ ஏன் இப்படிலாம் செஞ்ச, இதற்கான காரணத்தை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அப்பதான் அவருடைய மனைவி சொல்றாங்க, நான் வந்து கங்கா தேவி, கங்கை ஆறு, நான் வந்து பெண் உருவம் கொண்டு தான் இங்க வந்திருக்கேன். நான் வந்து சாபம் பெற்றனால இந்த பூலோகத்துக்கு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி எதனால அவங்க சாபம் பெற்றாங்க அப்படின்ற அந்த கதையை அவரிடம் சொல்கிறார். அப்போ அந்த கங்காதேவி தான் அழகான பெண் உருவம் எடுத்து மனைவியா அவரோட வாழ்ந்தவங்க. எதனால சாபம் பெற்றாங்க அப்படின்றத அவர்கிட்ட சாந்தனு மகாராஜா தன் கணவரிடம் சொல்கிறார். அப்போ அவர் என்ன சொல்றாங்கன்றதா இதான் கதை. மகாபிசக் அப்படின்ற ஒரு மன்னன் சிறந்த முறையில ஆட்சி செய்து வாழ்ந்து வந்தான். அவன் இறந்ததுக்கு அப்புறம் நல்ல காரியங்கள் தர்மங்கள் செய்தனால பூலோகத்திற்கு தேவலோகத்திற்கு வந்து செல்கிறார். தேவல இறந்ததுக்கு அப்புறம் தேவலோகத்திற்கு யார் போறாங்கன்னா மகாபிசக் அப்படின்ற ஒரு மன்னர் தேவலோகத்துக்கு போறார். தேவலோகத்துக்கு போனோன்னா பிரம்மனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மனை பார்க்கறதுக்காண்டி அவர் போறாரு. அங்க கங்காதேவி இருக்காங்க. இது வந்து அவங்க கதையை எடுத்து சொல்றது. அப்ப கங்காதேவி தேவலோகத்துல தான் இருக்காங்க. அந்த மகாபிசக்குன்ற மன்னன் இறந்து தேவலோகம் போனதுக்கு அப்புறம் பிரம்மனை பார்க்க போறாரு. அப்ப அந்த கங்காதேவியும் அந்த இடத்துல இருக்காங்க. கங்காதேவியோட அழகுல மயங்கி அந்த மகாபிசக்குன்ற மன்னன் கங்காதேவியவே பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் எதற்காக போனாரு? பிரம்மனை தரிசிக்க தான் போனார். ஆனா பிரம்மனை தரிசிக்காமல் கங்காதேவியவே பார்த்து கொண்டிருக்கிறார். கங்காதேவியும் அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த பிரம்மர் இரண்டு பேத்துக்குமே சாபம் கொடுத்துடுறார். நீ வந்து பூலோகத்துல மனிதனாக பிறந்து உன் மனைவியால் விரும்பத்தகாத செயல்களையெல்லாம் பார்த்து மனம் வருத்தமுற்று திரும்பவும் தேவலோகம் வருவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துறாரு அந்த மன்னனுக்கு. கங்காதேவியும் அவரை பார்த்ததால நீயும் பூலோகத்துல வந்து மனிதனா பெண் உருவம் கொண்டு பிறப்பாய் அப்படின்னு ரெண்டு பேத்துக்குமே சாபம் கொடுத்துறாரு. யாரு? பிரம்மன். அதனால தான் அந்த மன்னன் சாபம் பெற்ற மன்னன் தான் யாரா இருக்காங்க அப்படின்னா அந்த சந்த சாந்தனு மகாராஜா. கங்கையை திருமணம் செய்தார்ல, அவர் தான் சாபம் பெற்றனால அவர் வந்து பிறந்தாரு. கங்கையும் சாபம் பெற்றனால அவருக்கு மனைவியா போனாங்க. அப்ப அந்த சாபம் பெற்றுட்டு கங்கை வரும் பொழுது, சாபம் பிரம்மனிடம் சாபம் வாங்கி கொண்டு கங்கை வரும் பொழுது எட்டு வசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவர்கள், எட்டு தேவர்கள் வந்து மிகவும் வருத்தத்தோடு இருக்காங்க. அப்ப கங்காதேவி அந்த எட்டு தேவர்களையும் பார்த்து கேட்குறாங்க, நீங்க ஏன் இவ்வளோ கவலையா இருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த கங்காதேவி யார்கிட்ட கேட்குறாங்கன்னா அந்த எட்டு வசுக்கள் கிட்ட, தேவர்கள் கிட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த தேவர்கள் வசுக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து வசிஷ்ட முனிவர் வந்து சாபம் கொடுத்துட்டாரு, அதனால நாங்கள் கவலையா இருக்கோம், நாங்கள் எட்டு பேருமே பூலோகத்துல மனிதர்களாக பிறந்து இறப்போம் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாரு, அதனால நாங்கள் கவலையா இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த எட்டு பேரும் சொல்றாங்க. என்ன தவறு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கங்காதேவி கேட்கும் பொழுது அந்த எட்டு வசுக்கள் சொல்றாங்க, வசிஷ்டர் முனிவருடைய ஆசிரமத்தில் வந்து அவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடம் வந்து நந்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய காமதேனு பசு, ஒரு அழகான பசு இருக்கு. அந்த பசுவினுடைய பாலை வந்து யார் குடிக்கிறாங்களோ அவங்க நீண்ட நாள் ஆயுளுடனும் அழகுடனும் வாழ்வார்கள். அப்ப அந்த பசுவோட பாலை வந்து என் மனைவி வேண்டும், அந்த பசுவை திருடி கொண்டு வருமாறு கூறினாள் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் யார் சொல்றாங்கன்னா அந்த எட்டு வசுக்களும் கங்காதேவியிடம் சொல்றாங்க. அந்த எட்டு பேத்துல கடைசியா இருக்கக்கூடிய வசு தான் பிரபாசன். அவருடைய மனைவி தான் எனக்கு அந்த கன்று வேணும், பசு வேணும், அந்த பசுவினுடைய பாலை நான் அருந்தணும், என்னுடைய என்னுடைய தோழிக்கு நான் கொடுக்கணும், அதனால எனக்கு அந்த பசு வேணும், நீங்கள் போய் அதை திருடிட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தன் கணவரிடம் கேட்பாங்க. அப்பையும் அந்த வசு சொல்லு, எட்டாவது வசு சொல்லு, வேணாம், அது வசிஷ்டருடையது, அவருக்கு தெரிந்தால் அவர் நமக்கு சாபம் கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் மனைவி கேட்க மாட்டாங்க. அதனால மனைவி வேணும்னு பிடிவாதமாக இருக்கனால அந்த வசுக்கள்லாம் எட்டு பேரும் சேர்ந்து போய் வசிஷ்டர் வந்து ஆசிரமத்தில் தியானம் செஞ்சுட்ருப்பாரு. அப்போ அந்த ப க பசுவையும் கன்றையும் திருடிட்டு வந்துடுவாங்க. இதை தெரிஞ்ச வசிஷ்டர் அந்த எட்டு பேருக்குமே சாபம் கொடுத்துருவார். எட்டு வசுக்களுமே பூமியில மனிதர்களாக பிறந்து இறந்துருவார்கள் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருவாரு. அதனால அந்த எட்டு வசுக்களும் திரும்பவும் அந்த வசிஷ்டரிடம் போய் எங்களை மன்னித்து விடுங்கள்னு கேட்பாங்க. ஆனாலும் வசிஷ்டர் நான் சாபம் கொடுத்தது கொடுத்தது தான், ஆனால் ஒன்று செய்யலாம், நீங்கள் ஏழு பேருமே பிறந்தவுடன் உடனே என்ன செஞ்சிருவீங்க, இறந்து சாபத்திலிருந்து விடுபட்டுருவீங்க. ஆனால் எட்டாவது வசுவான அந்த பசுவை திருடுன அந்த பிரபாசன்ற வசு இருக்கான்ல, அவர் மட்டும் பூமியில நீண்ட நாள் வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து வாழ்வான் அப்படின்னு சொல்லி அந்த எட்டாவது வசுக்கும் அந்த எட்டு பேர்த்துக்கும் சாபம் கொடுத்துட்றாங்க. இந்த நடந்ததெல்லாம் அந்த எட்டு வசுக்களும் இதை யாரிடம் சொல்றாங்கன்னா கங்காதேவியிடம் சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் பூமியில பிறக்கும்போது நீங்க தான் எங்களுக்கு அன்னையா வரணும், கங்காதேவி அன்னையா வரணும்னு கேட்குறாங்க. அப்போ கங்காதேவி கேட்குறாங்க, நான் அன்னையா வந்தா உங்களுக்கு தந்தையாக யார் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கங்காதேவி கேட்குறாங்க. அப்போ அந்த எட்டு வசுக்களும் பூமியில சந்தனு மகாராஜா ஒருத்தர் பிறப்பாரு, அவருக்கும் உங்களுக்கும் தான் நாங்கள் குழந்தையாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த எட்டு வசுக்களும் கங்காதேவிட்ட சொல்லிட்டாங்க. அதனால தான் கங்காதேவி பூலோகத்தில் பெண்ணுருவம் கொண்டு பிறக்கிறார்கள். அந்த சந்தனு மகாராஜாவும் பிறக்கிறார். மேலே தேவலோகத்தில் சாபம் பெற்ற பிரம்மனிடம் சாபம் பெற்ற அந்த மன்னன் தான் பூலோகத்தில் சந்தனு மகாராஜாவும் மகாராஜாகவும் க பிரம்மனிடம் சாபம் பெற்ற சந்தனுவும் கங்காதேவியும் பூலோகத்தில் தான் பிறந்து இரண்டு பேர்த்துக்கும் திருமணம் ஆகுது. அவருக்கு அந்த பிறக்கக்கூடிய எட்டு குழந்தைகள் தான் அந்த சாபம் பெற்ற எட்டு வசுக்கள். சாபம் பெற்றதுனால தான் அந்த கங்காதேவி ஒவ்வொரு குழந்தை பிறந்த உடனே கொண்டு போய் ஆற்றில் போட்டுடுறாங்க. அந்த வசிஷ்டர் சொன்னதில் எட்டாவது குழந்தை மட்டும் நீண்ட நாள் பூமியில் வாழும்னு, அந்த எட்டாவது குழந்தை தான் பிற்காலத்தில் பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டவர். அவர்தான் தேவவிரதன். அந்த வசிஷ்டரிடம் சாபம் பெற்ற எட்டு குழந்தைகள் பூமியில் கங்காதேவிக்கும் சந்தனு மகாராஜாவுக்கும் பிறக்கின்றன. ஏழு குழந்தைகள் பிறந்த உடனே ஒவ்வொரு குழந்தையாக கங்காதேவி போய் ஆற்றில் போட்டுறாங்க. அந்த எட்டாவது குழந்தை தான் பீஷ்மர். அதனால் இதெல்லாம் அந்த கங்காதேவி சந்தனு மகாராஜாவிடம் சொல்லி முடித்த பிறகு அந்த கங்காதேவி சொல்கிறாங்க, இந்த எட்டாவது குழந்தையை நான் தூக்கிட்டு போய் வளர்க்குறேன், உரிய வயது வந்தவுடன் உங்களிடம் திரும்பவும் வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கங்காதேவி அந்த எட்டாவது குழந்தையை தூக்கிட்டு மறைஞ்சிடுறாங்க, போயிடுறாங்க. சந்தனு மகாராஜாவை விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த எட்டாவது குழந்தை தான் தேவவிரதன் என்று அழைக்கப்படக்கூடிய பீஷ்மர் ஆவார். இதுதான் இந்த தேவவிரதனுடைய பிறப்பு. இன்னைக்கு இந்த ஆடியோவில் தேவவிரதன்னா யார், அவர் எப்படி பிறந்தார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.